Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் நார்த் அமெரிக்காவில் மட்டும் three point six million dollar வசூல் பண்ணி நான் தான்டா கிங் அப்படின்னு சாதனை படைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆந்திராவில் கூலி படத்துக்கு புதிய தேட்டர்ஸ் ஆடட் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா வார் டூவோட ஜோலியை முடிச்சுட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆந்திராவை தன் கைவசம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா இதை இணைச்சிருக்காங்க பாருங்க. இதை ஏஷியன் டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க பார்த்தீங்கன்னா இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்டும் போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு வார் டூ. ஆமாங்க, நேற்று கொஞ்சம் ஈக்குவலாக இருந்துச்சு, கொஞ்சம் அப்படி இப்படி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக டவுன் ஆகிடுச்சு. தலைவருடைய ரெண்டாவது நாள் வசூல் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்துக்கு மூணு கோடிக்கு மேலே ஹைதராபாத்தில் மட்டும். அதுக்கப்புறம் இந்த வார் டூக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ அப்படிதான், பாதி கூட இல்லை. இப்போ நிறைய தேட்டர் குறைச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஈ அடிக்குதான் வார் டூக்கு, எந்த ஷோவும் ஃபுல்லாகல. அதனால இப்போ ஷோஸ்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. ஒரே நாளில், நான் தான் சொன்னேன்ல, ஒரே நாளில் வார் டூ கதையை முடிச்சுடுவார் தலைவர் அப்படின்னு. ரெண்டாவது நாள்லாம் இது நடக்கும், நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இப்போ தெலுங்கானா ஆந்திராவில் இந்த பாருங்க, ஒரே நாளில் ஆறு லட்சம் டிக்கெட் ஃபர்ஸ்ட் நாளில் மட்டும். இதுக்கப்புறம் என்னென்ன ரெக்கார்டுகளை படைக்க போகுது, நான் இந்த வீடியோ போடுறதுக்குள்ளே எத்தனை லட்சம் போயிருக்குமோ தெரியாது. பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு ஆந்திராவில். எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. உங்களுக்கு தெரியும், வார் டூ ஜோலி முடிஞ்சு போச்சு, மக்கள் எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யலை அப்படின்னு எல்லாம் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தமாக படம் நல்லா இல்லை, ஒன்றும் புதுசு கிடையாது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க, டீசர் ட்ரெய்லர் வந்துட்டு விஎஃப்எக்ஸ் ரொம்ப மொக்க, கதையே இல்லை, என்ன படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு, கொஞ்சமாவது எதாவது மாற்றுங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க அப்படியே தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதனால அவங்க அந்த இது பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஒரு இது ஹெட்டேக்னா எல்லா ஃபுல் தேட்டரையும் அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க. அதனால இப்போ பார்த்தி தேட்டருக்காரவங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பேசாதீங்க, படம் போனி ஆகலை, நாங்கள் தேட்டரை மாத்திரம் வேறு படத்தை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வார் டூ படக்குழு ஒன்றும் பேச முடியாது, ஏன்னா அவங்க படம் ஓடாது அதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஓகே, இது எப்படியோ தலைவருடைய படம் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம். முதல் நாள் வசூல் எவ்வளோ அப்படின்றது ஒரு அப்ராக்சிமேட்லி இப்போ வந்திருக்கு. அதாவது ஒன் ஃபிஃப்டி குரோர்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் குரோர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம், அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இப்போ டோட்டல் கவுண்ட் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அதை பற்றி பேசுகிறேன். இப்போ தலைவருடைய மாஸ் சாதனை என்னன்னா, நார்த் அமெரிக்காவில் three point six million north அமெரிக்காவில் மட்டும் இந்த ஒரு சாதனை இனிமேல் எந்த படமும் செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. நினைச்சிருக்கேன் பாருங்க. இது போல ஆல் டைம் ரெக்கார்டாக இப்போ படைச்சிட்டு வருது. இன்னும் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆல் டைம் ரெக்கார்டு தெரிய வந்துடும். உங்களுக்கு எல்லா நாட்டிலையும் சரி, இங்கே எல்லா தமிழ்நாடு, கேரளா எல்லா இடத்துலையும் ஆல் டைமாக தான் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க, வீடியோ அடுத்த வீடியோ போடுவேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போது எக்ஸ்ட்ரா தியேட்டர் ஆட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.